ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பரில் எதிர்கட்சிகள் யாரும் இல்லாத ஒரு பாராளுமன்றத்தை கூட்டி மூன்று கருப்பு சட்டங்களை வந்தார், அறிவித்தார், தீர்மானம் நிறைவேறியதாக கூறினார், சென்று விட்டார் என்று மூன்று சட்டங்கள் நிறைவேற்றி அதை கண்டித்து அதை இன்று முதல் நடைமுறைக்கு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டதையும் கண்டித்து நடந்து கொண்டிருக்கின்ற இந்த உண்ணாவிரத போராட்டத்தை தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற சகோதரர் பாலசுப்ரமணியன் அவர்களே, திருச்சி வழக்கறிஞர்களை ஒருங்கிணைத்து திருச்சி திருச்சிராப்பள்ளி வழக்கறிஞர்கள் சங்கம் மிக சிறப்பான ஒரு கூட்டத்தை நடத்தி கொண்டிருப்பதற்கு எனது வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இங்கு இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர்கள் அனைவருக்கும் எனது நன்றியையும் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே ஒரு விவேக் படம் ஒன்று இருக்கும், ஒரு ஜோக்கு. காக்கா பிரியாணி சாப்பிட்டு வந்திருப்பார். சாப்பிட்டு வந்த ஒரு பாடு காக்கா சத்தம் கேட்கிற மாதிரி இருக்கு. இது என்ன காக்கா சத்தம் கேட்குது அப்படின்னா பக்கத்துல ஒருத்தர் சொல்லுவார், காக்கா பிரியாணி சாப்பிட்டு வந்தா காக்கா சத்தம் தான் கேட்கும், உன்னி கிருஷ்ணன் வரலா கேட்கும். இந்த சட்டத்தை நிறைவேற்றியவர்கள் யார், எதற்காக நிறைவேற்றினார்கள், அவர்கள் எந்த கொள்கை அடிப்படையில் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொண்டோமே ஆனால் இந்த சட்டம் ஏன் வந்தது என்ற கேள்வியையே நாம் எழுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. இரண்டாயிரத்தி பதினாலில் தொடங்கி இன்று வரை ஒரு சர்வாதிகார ஆட்சி இந்திய மக்களை அடிமைகளாக்கி, உரிமைகள் அற்றவர்களாக ஆக்கி, கருத்துரிமை அற்றவர்களாக ஆக்கி, மனித உரிமைகளை கேள்விக்குறியாக்கி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆர் எஸ் எஸ் பிஜேபி கட்சி மோடி அவர்களின் தலைமையில் அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சராக்கி கொண்டு வந்த சட்டங்கள் பெரும்பான்மை கிடைத்துவிட்டது என்ற திமிரில் அவர்கள் கொண்டு வந்த பல்வேறு கருப்பு சட்டங்கள், Unlawful Activities Prevention Act, U P A Act என்று கூறுவார்கள், கொண்டு வந்தார்கள். எதிர்ப்பில்லை. தீர்மானத்தை வாசித்த அன்றே நிறைவேற்றப்பட்டது. காஷ்மீருக்கான தனி அந்தஸ்தை நீக்கி சட்டம் இயற்றினார்கள். அறிவித்தவுடனே அமலுக்கு வந்தது. என்ஐஏ ஆக்ட் கொண்டு வரப்பட்டது. இப்படியான சட்டங்களை வரிசையாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் கொண்டு வந்து எதிர்ப்பில்லாத ஒரு சூழலை உருவாக்கி யாரெல்லாம் இந்த ஆட்சியின் அராஜகத்தை, சர்வாதிகாரத்தை, பாசிச தன்மையை எதிர்க்கிறார்களோ அவர்களை எல்லாம் கைது செய்வது, சிறையில் அடைப்பது என்று ஆட்சி செய்து கொண்டிருந்த இந்த ஆட்சிதான் எப்படியும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நானூறுக்கு மேல் பாராளுமன்ற உறுப்பினர்களை அவர்களுடைய கட்சிக்கு தனியாக பெற்றுவிடுவோம் என்ற திமிரில் இந்திய அரசியல் சாசன சட்டத்தை மாற்றுவது என்ற நோக்கத்தில் செயல்பட்டு வந்த இந்த ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இந்த மூன்று சட்டங்களையும் உருவாக்கி, அதற்கு பேர் என்ன என்றால் ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்த சட்டம், அந்த பெயர்கள் வந்து அடிமைத்தனத்தை குறிக்கிறது என்று கூறி சட்டங்களை உருவாக்கினார்கள். சரி, ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்த ஆங்கிலத்தில் உள்ள பெயர்களை மாற்றி அப்படியே மாற்றி விட்டீர்களா என்றால் இல்லை, அதனுடைய உள்ளடக்கத்தை மிக கொடுமையான ப்ரொவிஷன்ஸை போட்டு மாத்திருக்காங்க. எனக்கு முன்பு சகோதரர் மார்டின் அவர்கள் கூறினார்கள். அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன ஏற்பட்டது? இந்தியாவில் இந்திய அரசியல் சாசன சட்டத்தை நீக்க வேண்டும், இதன் அடிப்படை தத்துவங்களான சமத்துவத்தையும் மதச்சார்பின்மையும் கருத்துரிமை போன்றையும் சமநீதியையும் நீக்க வேண்டும் என்று செயல்பட்டு வந்த இந்த ஆட்சி முன்னெச்சரிக்கையாக இந்த மூன்று சட்டங்களை உருவாக்கியது. அதிர்ஷ்டவசமாக இந்தியாவில் உள்ள அனைவரும் ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்த அனைத்து அனைத்து கட்சியினரும், அனைத்து மக்களும், அனைத்து போராளிகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் மிகப்பெரிய எதிர்ப்பை கொடுத்ததின் விளைவாக நானூறு என்பது கிடைக்கவில்லை, அறுதி பெரும்பான்மையும் கிடைக்கவில்லை என்ற நிலையில் பாரதிய ஜனதா கட்சி ஆர் எஸ் எஸ் ஆட்சி ஓரங்கட்டப்பட்டது. இருப்பினும் வேறு சில கட்சிகளை, சந்தர்ப்பவாத கட்சிகளை சேர்த்துக் கொண்டு ஆட்சியில் அமர்ந்திருக்கின்ற இவர்கள் ஒன்று ஏழு முதல் அதாவது இன்று முதல் இந்த சட்டங்கள் நடைமுறைக்கு வரும் என்று கூறியிருக்கிறார்கள். இதை எதிர்க்க வேண்டும் என்று பாராளுமன்றத்திலும் குரல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஏனைய பகுதிகளிலும் வழக்கறிஞர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். மாநில கட்சிகள், சில மாநிலங்கள், தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால் போன்ற மாநிலங்களிலும் எதிர்ப்புகள் இருக்கிறது. பஞ்சாப் போன்ற மாநிலங்களிலும் விவசாயிகள் போராட்டம் நடந்த பொழுது, மிகப்பெரிய போராட்டத்தை வருடக்கணக்காக நடத்திய பொழுது, விவசாயிகளுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட சட்டங்களை நீக்க மாட்டேன் என்று பிடிவாதமாக நின்ற மோடி அரசு இறுதியில் இறங்கி வந்து அந்த சட்டத்தை நீக்கியது.
அதற்கு விவசாயிகள் கொடுத்த விலை என்பது நூற்றுக்கணக்கான விவசாயிகள் இறந்து போனார்கள். அதை போலவே பிடிவாதமாக இந்த சட்டத்தை நிறைவேற்றுவோம் என்று நின்று கொண்டிருக்கிறார்கள். ஒன்றிய அரசின் அதிகாரம் என்பது சட்டம் ஒழுங்கு நீதித்துறைக்கு உட்பட்டது அல்ல. இது மாநில அரசின் அதிகாரத்துக்கு உட்பட்ட இந்த அதிகாரத்தில் ஒன்றிய அரசு தலையிட்டு இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களும் ஒன்றிய அரசு சொல்வதைத்தான் கேட்க வேண்டும் என்று இந்த சட்டத்தை இயற்றியிருக்கிறது. சொல்ல போனால் இந்த சட்டங்கள் சமஸ்கிருதத்தில் வந்திருக்கிறது. அந்த வடிவத்தை தொடர்ச்சியாக எதிர்த்தவர்கள் தமிழர்கள், இந்தியை தொடர்ச்சியாக எதிர்த்தவர்கள். இந்த பேரை நம்மால சொல்லவே முடியாது. சில நீதிபதிகள் சொல்ல விரும்பவில்லை, புதிய கிரிமினல் சட்டம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் பாதிக்கப்பட போவது வழக்கறிஞர்கள் மட்டுமல்ல, நீதிபதிகளும் மிக கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். அவர்களுடைய நீதி பரிபாலன முறையில் மிக கடுமையான கஷ்டத்தை அவர்கள் சந்திப்பார்கள். காவல்துறையினரும் அதை போன்ற ஒரு கஷ்டத்தை அவர்கள் நிச்சயம் சந்திப்பார்கள். ஏதோ காவல்துறையினருக்கு அதிக அதிகாரம் கொடுத்திருப்பது, அதனால் நாமெல்லாம் ராஜாக்கள் ஆகிவிடலாம் என்று காவல்துறையினர் நினைக்க முடியாது. அது நடைமுறைப்படுத்தப்படும் பொழுதுதான் காவல்துறையினருக்கு தெரியும் அவர்கள் எவ்வளவு சிரமப்பட போகிறார்கள் என்று. ஒரு போலீஸ் ஆட்சியை நிறுவ வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட இந்த மூன்று சட்டங்கள், இந்த ஆட்சி நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்று இந்திய அரசியல் சாசன சட்டத்தை நீக்கிவிட்டு ஒரு போலீஸ் ராஜ்யத்தை கட்டமைக்கலாம் என்று எண்ணி உருவாக்கிய இந்த சட்டங்களை எடுத்த எடுப்பிலேயே எதிர்ப்பை சந்தித்துக் கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி, ஆர் எஸ் எஸ் கூட்டணி. இந்த எதிர்ப்பு என்பது தொடர்ச்சியாக எதிர்ப்போமேயானால், விடாமல் எதிர்ப்போமேயானால், ஒன்றை இந்த ஆட்சி வீழ வேண்டும் அல்லது இந்த சட்டங்கள் வீழ வேண்டும் என்ற முடிவை நாம் கொண்டு வர முடியும். அதற்காக போராடுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து குற்றவியல் வழக்கறிஞர் சங்க துணைத் தலைவர் பிரபு அவர்கள் தனது உரையாற்றுவார்.